Kanchipuram மாவட்டம் மாம்பாக்கம் சிப்காட்டில் உள்ள தனியார் கண்ணாடி ஆலையில் பணிபுரிந்து வந்த ரஞ்சித் என்பவர் தனக்கு சிலர் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறி கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரை சேர்ந்த ரஞ்சித், இவர் இருபத்தி ரெண்டு வயது உடையவர். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தனியார் கண்ணாடி தொழிற்சாலை இருக்கிறது. இந்த தொழிற்சாலையில் அஹ், தற்காலிக பணியாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். மாருதி என்டர்பிரைசஸ் என்ற ஒரு நிறுவனம் சார்பில் ஆஹ், ஆஹ், தற்காலிக பணிகளில் ஆட்கள் செல்வதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஐயப்பன் மற்றும் கன்னியப்பன் தலைமையாக கொண்டு இந்த பணி நடைபெற்று வருகிறது. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் அஹ், கூடுதலான நேர பணி சுமையின் காரணமாக ரஞ்சித் என்பவர் நேற்று மாலை அஹ், அவருடைய விடுதியில் தங்கியிருந்த போது தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டார். ஆஹ் தற்கொலை செய்து கொண்டார். அவர் ஒரு கடிதம் எழுதி விட்டிருந்தார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சாலை மறியலில் ஈடுபட்டனர். தற்போது அவருடன் போலீசார் சமாதானப்படுத்தி விசாரணையானது மேற்கொண்டு வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.